சிறுவர்களுக்கு சமூக ஊடக தடை அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கு சுதந்திர கட்சி வரவேற்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் அமைச்சரும் sri lanka சுதந்திர கட்சியுடைய முக்கியஸ்தருமான ஒருவர் தெரிவித்திருக்கின்ற தகவல்களை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தி பிரசுரமாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு செய்தியாக அந்த செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காண. துமிந்த திசாநாயக்க இது குறித்து தெரிவித்திருக்கின்றார். மனநலம் மற்றும் சமூக நடத்தை குறித்த கவலைகளை காரணம் காட்டி சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். எனவே பொதுமக்கள் தற்போது பயணங்களின் பொழுது அல்லது குடும்ப இரவு உணவு மேசையில் கூட ஒருவருக்கொருவர் பேசுவதில்லை. அனைவரும் தாங்கள் தொலைபேசிகளிலேயே கவனம் செலுத்தி வருகிறார்கள். இது குழந்தைகளின் மன ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் செயல் என்றும் அவர் கூறியிருக்கிறார். எனவே வளர்ச்சியடைந்த நாடுகள் பல சிறுவர்களுக்கான திரை நேரத்தை கட்டுப்படுத்தும் சட்டத்தை அறிமுகப்படுத்த தொடங்கி இருக்கின்றன. எனவே அரசியல் கட்சி என்ற ரீதியில் சிறுவர்களுக்கான இந்த சமூக ஊடக தடையை நாங்கள் வரவேற்கிறோம். குழந்தைகள் இந்த தளங்களை தவறாக பயன்படுத்திய பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இந்த பிரச்சனையில் சரியான நடவடிக்கை எடுக்குமாறு நாம் அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம் என்ற விடயமும் அவரால் சொல்லப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.